இலங்கை சிறையில் உள்ள தமிழ்நாடு மீனவர்களை மீட்க வலியுறுத்தி ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் கார்த்திக் இணைகிறார். கார்த்திக், தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வர மீனவர்களோட கோரிக்கை என்ன? மேலதிக விவரங்கள்.
தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்கரையிலிருந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவது, சிறைப்பிடிப்பது, மீனவர்களின் வாழ்வாதாரமான படகுகளை அரசுடைமையாக்குவது போன்ற தொடர் நிகழ்வு வந்து நடந்து வருது. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஆட்சிக்கு வந்த ஒன்றிய பாஜக அரசு தமிழக மீனவர்களை வஞ்சித்து வருவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. அதாவது இந்த ஆண்டு மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்கள் எண்பது பேரையும் அதே போல நான்கு நாட்டுப்படகு மீனவர்களையும் சிறைப்பிடிச்சிருக்காங்க. சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து இலங்கை சிறையில் அடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக மீனவருக்கு சொந்தமான நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளை வந்து இலங்கை அரசு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக மீனவருக்கு சொந்தமான ஏராளமான விசைப்படகுகளை இலங்கை அரசு வந்து நாட்டுரிமையாக்கி வராங்க. தமிழக மீனவர்களை பாதுகாக்க வேண்டிய ஒன்றிய பாஜக அரசு தமிழக மீனவர்களை இது பாதுகாக்க இதுவரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கணும் காரணமாக மீனவர்களின் வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்பட்டு தற்போது மீன்பிடி தொழிலே நலிவிடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதை கண்டித்து ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மீனவர்கள் சார்பாக ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் முன்பு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மீனவர்கள் கலந்திருக்காங்க. அதே போல மீனவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக திமுக, Congress, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட ஏராளமான தோழமை கட்சிகள் கலந்திருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்களும் கட்சிக்காரர்களும் கலந்திருக்காங்க. இதன் காரணமாக தற்பொழுது ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. இவங்களுக்கு ஒற்றை கோரிக்கை என்னவென்றால், ஒன்றிய பாஜக அரசு இலங்கை அரசுடன் பேசி இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகை விடுதலை செய்ய வேண்டும். அதே போல மாற்றாந்தாய் பிள்ளை போல தமிழக மீனவர்களை இலங்கை இலங்கை அரசும் அதே போல மத்திய பாஜக அரசு பார்த்து வருவதன் காரணமாக மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. உடனே இலங்கை சிறையில் உள்ள படகுகளை மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அனைத்து தமிழக மீனவர்கள் திரட்டி இன்னும் பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிச்சிருக்காங்க.
கார்த்திக், தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி.
ஒன்றிய அரசே ரத்து செய். தூங்காதே, தூங்காதே. ஆயிரம் கோடி அந்நிய செலாவணியை ஈட்டுக் கொடுக்கும் மீனவனுக்கு, ஈட்டுக் கொடுக்கும் மீனவனுக்கு ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, முட்டி மூழ்கடிக்கப்பட்ட படகுகளுக்கு இழப்பீடு வழங்கு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.